මේ බලන්න කරන අපරාධේ මේ බලෙන් මගේ කඩේ ඉවත් කරනවා. මොන් දන්නේ. ඔව්. හරි. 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 ඒක තමයි අපි මුස්ලිම් නිසානේ ඔයගොල්ලෝ එහෙම කරේ නේ. ඊට කලින් ඔය එහෙම වෙන්නේ නේ. මෙච්චර කට්ටිය ඇවිල්ලා බලෙන් මාව මේ කඩේ දාලා එළියට ගන්නෙ මේ හේතුව දැක්කද? ඔයගොල්ලෝ බලේ පෙන්නුවානේ. ඒගොල්ලෝ කමක් නැහැ ඉතින්. මේක අසාධාරණයක් නේ මේක. බලන්න මගේ රස්සාව මෙහෙම දේ ඔයගොල්ලෝ කරන්නේ. ඔයගොල්ලෝ ඉන්න මෙයා තමයි දුන්නේ කඩේ මට. දැන් ඇවිල්ලා බලෙන් මේ කට්ටිය ඔක්කොම එක්ක කරන ඇවිල්ලා කරන්න අපරාධය බලන්නකෝ ඉතින්. ආ සල්ලි එல்லாம் எல்லாம் செஞ்சாச்சுமா வந்து பாரு செய்யற அநியாயத்தை அவனோட.
meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொலியில சமூக ஊடகங்கள்ல பார்க்க முடிந்த ஒரு செய்தி தான். நாங்க முஸ்லீம்கள் என்பதனால் இப்படி செய்றீங்களா, எம்போன்ற பலவீனமானவங்கள்ட்ட தான் உங்களோட பலத்தை காட்டுவீங்களா அப்படின்னு தொடங்குகின்ற அந்த காணொலியில கடைக்குள்ளே இருந்து பல்வேறு பொருட்களை வெளியில கொண்டு வந்து போடுகின்ற ஒரு சம்பவத்தையும் கூட இரண்டு தேரர்கள் இருப்பதையும் பார்க்க முடிந்தது. உண்மையில என்ன நடந்த, ஏது நடந்த, இந்த பின்னணி குறித்த பல்வேறு விஷயங்களை தான் இந்த காணொளி தாங்கி வருது. இது வரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க அப்படின்னு ஒரு வினயமான ஒரு வேண்டுதலோட வாங்க வீடியோக்குள்ள போவோம். இங்க பாருங்க நடக்கிற அநியாயத்தை. நான் கொடுத்த அட்வான்ஸையும் தர்றதில்லை, என் தொழிலை இப்படி அநியாயமா நாசமாக்குறாங்களே, நாங்க முஸ்லீம்கள் என்பதனால தான் இதை செய்றீங்க, எம்போன்ற பலவீனமானவங்களோட விஷயத்துல தான் நீங்க இப்படி நடந்து கொள்வீங்களா, உங்களோட பலத்தை காட்டுவீங்களா, ஒரு தொழிலை இல்லாமலாக்குறதுல உங்களுக்கு இவ்வளவு சந்தோஷமா, இந்த அநியாயத்தை பாருங்களே அப்படின்னு சொல்லி ஒரு மனிதர் பதற பதற பேசுகின்ற செய்தியையும் எதுவுமே பேசாம ஒரு குழுவினர் வந்து இரண்டு தேரர்களோட வந்து அந்த பொருட்கள் எல்லாம் அள்ளி வெளியில போடுகின்ற சம்பவம், அப்படியான ஒரு காணொளி சமூக மட்டத்துல பரவுவதை பார்க்க முடிந்தது. இந்த பிரச்சனையோடு சம்பந்தப்பட்டவர் வந்து அன்வர் புலனர்வு பிரதேசத்தை சேர்ந்தவர். இவரு கொழும்புல ஒரு கடை செய்யலாமே, ஹோட்டல் வைக்கலாமே அப்படின்னு சொல்லி கடை தேடுகின்ற இந்த பணியில தான் அவருக்கு செய்தி கிடைக்குது வந்து கொட்டகனையில ஒரு கடை இருப்பதாக. இந்த கடையோடைய ஓனர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா காமினி. இப்போது கடை சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் தொடங்குறதுக்கான ஒரு இடமாக பன்சலை அமையுது. பன்சலையில போய் காமினி அதே போல அன்வர் சகிதம் சில தேரர்களோட உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடக்குது. பேச்சுவார்த்தையில 6 மாதத்தினுடைய கீமணியும் மாதாந்தம் 15,000 ரூபாய் வாடகையும் தான் பேசப்படுது. அப்போது அன்வர் சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து 6 மாதத்துல கீமணி என்பது அதிகம், இதுக்கு கிச்சன் கிடையாது, வேறு இடத்தில் சமைத்து இங்குதான் விற்கணும், இப்படியான பல்வேறு சிக்கல் இருக்கிறதுனால ஒரு 3 மாதத்துடைய கீமணியை தரலாம் என்று இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன நேரம் உடனடியாக உடன்பாடும் காணப்படுது. அப்போது அன்வர் சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து, சட்ட ரீதியாக செய்து கொள்ளலாம், ஒரு எக்ரிமெண்ட் எழுதி கொள்வோம் அப்படின்ற நேரத்துல அங்கிருந்து காமினி தரப்பு சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து, எதுக்கு எக்ரிமெண்ட் எல்லாம், இப்போதைக்கு நீங்க வேலையை ஆரம்பிக்கலாம், உங்களுக்கு தரதாக நாங்கள் முடிவெடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கு நாங்க பன்சலைக்குள்ள தேரர்கள் முன்னாலேயில இந்த ஒரு விஷயம் பேசப்பட்டதுனால அன்வர் என்ன பண்ணாரு, எக்ரிமெண்ட் இல்லாமலே தனது பணிகளை செய்ய ஆரம்பிச்சாரு. கடையை துப்புரவு செஞ்சாச்சு, வியாபாரமும் ஆரம்பிக்கப்பட்டாச்சு. கிட்டத்தட்ட 10 லட்சம் தொடக்கம் 15 லட்சம் வரைக்குமான பொருட்களை கொள்வனவு செய்து அவருடைய பிசினஸ் ஆரம்பிக்கிறாரு. பிசினஸ் நல்லபடியா நடந்துட்டு போற இந்த சந்தர்ப்பத்துல ஒரு நாள் அன்வர் என்ன பண்ணார்னா, காமினியை கூப்பிட்டு நான் ஒரு எக்ரிமெண்ட் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு லோயரையும் பேசி எக்ரிமெண்ட்கான ஏற்பாடுகள் நடக்குது. காமினி திடீர்னு சொல்றாரு, எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்குது, நான் வெளியில கிளம்புறேன், எனக்கு ஒரு 20,000 ரூபாய் அட்வான்ஸை தாங்க, அதுல பார்த்து கழிச்சு கொள்ளலாம் என்று சொல்வதுக்கு இவர் 20,000 ரூபாய் சல்லியை கொடுத்ததுக்கு பிற்பாடு திடீரென்னு காமினி வெளியே போனாரு. அன்வர் உடனடியாக சைனை பண்ணிட்டு போயிட்டாரு. காமினி வந்தோடனே அதை சைனை வாங்கி கொள்ளலாம் என்ற ஒரு நம்பிக்கையில அவரும் பயணிச்சாரு. சுமார் 10 தினங்கள் ஆகும் பொழுதுதான் இந்த காணொலியில தாங்கி வர விஷயங்கள் நடக்கிற சம்பவம் அரங்கேறுது. லோயர் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இந்த கடையில ஓனர் காமினி கிடையாது, உண்மையான ஓனருக்கு இதை வாடகைக்கு விடுவதில் உடன்பாடு இல்லை அப்படின்னு ஒரு விஷயம் லோயர் தரப்புல சொல்லப்படுது. இங்க கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணப்படுது. இந்த டாக்குமெண்ட் ரெடி பண்ணி ஒரு தரப்பு சைனும் பண்ணியாச்சு. அதுக்கு பிறகு ஓனருக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு ஒரு கதை எங்கிருந்து வருது? ஆரம்பத்திலேயே ஒரு எக்ரிமெண்ட்டுக்கு போகும்னு சொல்லும்போது எக்ரிமெண்ட் தேவையில்லை, நாங்கள் இதை தரதா இருக்கிறோம், நீங்க இந்த பணியில் ஆரம்பிங்கன்னு எதனால சொன்னாங்க? எக்ரிமெண்ட் வரும்பொழுது ஏன் பயப்படுறாங்கன்ற மிகப்பெரிய ஒரு சந்தேகமும் கேள்வியும் இருக்குது இல்லையா? இதே நேரத்துல எதற்காக தேரர்கள் இங்கு வந்து இந்த கடையிலிருந்து சாமான வெளியில் எடுப்பதற்கான ஒத்தாசையை புரிஞ்சாங்க? இந்த தேரர்களுக்கும் இந்த கடைக்கும் என்னதான் சம்பந்தம் இருந்திருக்கிறது? அந்த மூன்றாவது தரப்பு யாரு? அப்படியாக இருந்தால் அன்றைய பேச்சுவார்த்தைக்கு அந்த மூன்றாவது தரப்பு வரலையா அன்வரோடு பேசுறதுக்கு? இதுவரைக்கும் 15 லட்சம் செலவழிச்சு ஒரு கடையை ரன் பண்ணிட்டு போற நேரத்துல ஏன் அந்த தரப்புக்கு பிடிக்கல? இதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் என்ன? பல்வேறு கேள்விகள் இங்கு தொக்கி நிற்கிறத பார்க்க முடியுது. தனக்கு நீதம் வேணும் அப்படின்னு சொல்லி முதற்கட்டமாக ஒரு காணொலியை வெளியிட்டாரு. அந்த பாதையில போறவங்க வாரவங்க யாருமே இவருக்கான நியாயத்தை பேசவும் இல்லை. ஏன் இது நடக்குதுன்னு சொல்லி எந்த ஒரு வார்த்தையும் அவங்க பேசல. குறிப்பாக முஸ்லீம் என்பதனால் தான் இது நடக்குதா அப்படின்னு ஒரு கேள்வியை அவர் முன் வச்சாரு. அதுக்கு தானே இது செய்றீங்கன்னு. அப்ப கூட பக்கத்தில் இருந்த தேரர்களோ யாருமோ அப்படி இல்லை, இதுல இன்னுதான் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்வதற்கு தயாராகவும் இல்லை, சொல்லவும் இல்லை. அப்படியாக இருந்தால் இது ஒரு இனவாதத்தின் ஒரு தூண்டுதலின் பேரில் நடக்கிற ஒரு விஷயமா? அன்வர் தரப்புல சொல்லப்படுகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கடையில இருக்கிற பொருட்களை வெளியில போடும்போது தேரர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த திறப்பு விழாக்கோ அல்லது ஓப்பனுக்கோ எங்களுக்கு சொல்லல என்ற ஒரு கோபத்துல தான் நாங்க இதை விட சொல்றோம் அப்படின்ற ஒரு விஷயம் அவர் வாயால சொன்னதாகவும் சொல்லப்படுது. எது எப்படி இருப்பினும் அன்வர் பாதிக்கப்பட்டவராக போலீஸ் நிலையத்தில் ஒரு நீதி கேட்டு போகலாம்னு சொல்லி மட்டக்குழி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய்த்து பார்த்தா அங்க இந்த அடாவடித்தனத்தை செஞ்ச அந்த குழுவினர் அங்க இருக்கிறாங்க. கம்ப்ளைண்ட் வாங்கின போலீசார் என்ன பண்ணினாங்கடா, இதை சமாதானத்தை முடிச்சு கொள்ளலாமே அப்படின்னு சொல்லி அன்வருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க சொல்ற மாதிரி கேட்டுக்கிறது தான் சமாதானமா? போடப்பட்ட எக்ரிமெண்ட்டுக்கு என்ன நியாயம்? இத்தனை லட்சங்கள் செலவழிச்சது அது அப்படியே போகட்டும் என்பதுதான் நியாயமா சமாதானமா என்பது நாம் முன்வைக்கின்ற ஒரு யதார்த்தமான ஒரு கேள்வி. இதில் உண்மையிலே மூன்றாவது தரப்புட கடையத்தான் காமினி இவருக்கு வாடகைக்கு விட்டதாக இருந்தா முறையாக இப்படி ஒரு சிக்கல் இருக்குது, அவங்களுக்கு இதுல உடன்பாடு இல்லை, நீங்க இதை விடுங்க, நானும் சேர்ந்து ஏதோ ஒரு கடையை பார்த்து தரேன் பார்க்கலாம், என் விருப்பம் உங்களுக்கு தாரது தான், அந்த தரப்பு விரும்புதில்லை அப்படின்னு ஒரு நியாயமான ஒரு விஷயத்தை சொல்லி ஒரு ஆறுதல் பண்ணி இந்த விஷயத்தை எவ்வளவு இலகுவா முடிச்சிருக்கலாம். ஆனா யாரும் எதுவும் பேசல. இங்க இரண்டு மதகுருமார் ஏன் வந்தாங்க? எப்போதுமே மதகுருமாரை முன் வச்சுதான் இனவாத நடவடிக்கைகள் எடுக்கப்படுறத பார்க்க முடியுது. இலங்கை நாட்டை பொறுத்த வகையில இனவாதம் அப்படின்னு ஒரு விஷயம் எங்கெல்லாம் முன்னெடுக்கப்படுதோ அங்க பக்கவாத்தியம் பாட இந்த தேரர்களை அழைச்சு கொள்றதை பார்க்க முடியுது. ஞானசார போன்ற தேரர்களை வச்சு அரசியல் செஞ்சதை பார்க்க முடிந்தது. ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னால முஸ்லிம் அரசியல்வாதிகள் அனைவரும் பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி தலதா மாளிகைக்கு முன்னால் ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பிச்சது யாரு? அத்துருலிய ரத்தன தேரர். இதை பத்தி சுமந்திரன் ஐயா ஒரு வார்த்தை பேசியிருந்தாரு. அன்று நாங்க, இன்று நீங்க, நாளை யாரோ அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே போல மட்டக்களப்பு எடுத்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு தேரர் ரொம்ப வம்புக்கு நிக்கிறத பார்க்க முடியுது. இப்படி இனவாதங்கள் எங்கெல்லாம் தலை தூக்குதோ அங்கெல்லாம் மத போதகர்களை வச்சுத்தான் இதை செய்கின்ற ஒரு கலாச்சாரம் உருவாகி இருக்கிறது. இந்த கடை விஷயத்திலும் இரண்டு தேரர்களை வந்து ஒருத்தர் வீடியோ எடுக்கிறாரு, இன்னொருத்தர் பக்கத்துல இருந்து வேடிக்கை பார்க்கிறாரு. கண்டியில கட்டுக்கஸ்தோட்டையில தலதா மாளிகைக்கு வந்த யாத்ரிகைகள் ரோட்ல படுக்கிறாங்க, ரோட்ல உறங்குறாங்க. பெண்கள் பாவம், குழந்தைகள் பாவம், வயதுகள் பாவம்னு சொல்லி பள்ளி வாயிலெல்லாம் திறந்து மலசல வசதி கொடுத்து, மருத்துவ வசதி கொடுத்து, உணவு கொடுத்து, தூங்க வச்சு பத்திரமாக பாதுகாத்து வழி அனுப்பின ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் இந்த அனாச்சாரம் இரண்டு தேரர்களா இங்க நடக்குதுண்டா, இந்த சமூகம் எங்க இருக்குது, நமது நாட்டினுடைய நிலைமை என்ன என்பதை நாம் ஒரு கணம் சிந்திக்கணுமா இல்லையா? எதனால இது நடக்குது? பிரதமர் அவர்கள் அதை பூரி போட்டு பேசியிருந்தாரு. வரலாற்றுல முதற் தடவையாக தலதா மாளிகைக்கு வந்த யாத்திரிகைகளை பள்ளியை திறந்து படுக்க போட்டு உணவு கொடுத்து மருத்துவம் கொடுத்தவங்க இந்த முஸ்லிம் சமூகம் எதனால மாறிச்சு அப்படின்னு கேட்டுட்டு அவைய சொல்றா, அரசியல் கலாச்சாரத்துல மாறியதாக சொன்னா. அரசியல் கலாச்சாரங்களை முஸ்லிம்கள் மட்டும் மாறிட்டாங்களா? என் பேரின சமூகம் வேறு விதமா மாறிட்டாங்கள ஒரு விஷயத்தை ஏன் மறந்தீங்க என்பது எமக்கு தெரியாது. இன்னைக்கு பாருங்க, ஒரு 6 மாதத்துக்குள்ள இனவாதிகள் எல்லாம் எப்படி வெளியில் வந்து கதற ஆரம்பிக்காங்க. இது எதனால என்பதை யாரும் சிந்திக்கிறதுக்கு இல்லை. மீள பாடசாலை என்ற ஒரு பாடசாலையாம், அந்த பாடசாலையை முஸ்லிம்கள் மாற்றிட்டாங்களாம். இது ஜிஹாதுட ஒரு வகையாம். எனவே ஈரான், ஈராக் போன்ற நாடுகள் பௌத்த நாடுகளாக இருந்தது. அந்த நாடுகளை மாற்றியது போல இப்போது இலங்கையில் முஸ்லிம்கள் அதை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்ற ஒரு தேரர் சிலரை கூட்டிட்டு வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் செஞ்சதை பார்க்க முடிஞ்சது. அரசு என்ன பதில் சொன்னதோ தெரியவில்லை. இதை தொடர்ந்து ஞானசார வெளியில் வந்ததிலிருந்து அவர் பேச எடுத்தாலே முஸ்லிம்கள் மீதும் அடிப்படைவாதம், பயங்கரவாதம் என்ற பல்வேறு விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறதை பார்க்க முடியுது. இரண்டு தனிநபர்கள் போலீஸ் ஹெட் குவார்டர்ஸுக்கு முன்னால பலஸ்தீனுக்கு ஆதரவு ஆர்ப்பாட்டங்கள் நடத்தக்கூடாது, ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது இஸ்ரேலை எதிர்த்து, அப்படி ஒட்டினா அந்த திருவிழா உடைப்போம், வாகனத்தை எரிப்போம்னு எச்சரிக்கை விட்டதையும் பார்க்க முடிந்தது. தம்பிக்க ரணவக்க போன்றவங்க எல்லாம் அடிப்படைவாதம் உருவாகியாச்சு, இலங்கையை டார்கெட் பண்றாங்க, தாக்குதல் நடத்த போறாங்க அப்படின்னு பல்வேறு விஷயங்களை அவர் பங்குக்கு பேச ஆரம்பிச்சிருக்கிறார். அரசியல் மாறினதுனால முஸ்லிம்கள்ட்ட மாற்றம் வந்துட்டுன்னு நினைக்கிறீங்க. அரசியல் மாறுதோ மாறலையோ, அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இஸ்லாமிய சமூகம், இலங்கையில் வாழ் முஸ்லீம்கள் எப்போதுமே நாட்டையும் நாட்டு பற்றோடு பல்லின சமூகத்தில் வாழும்போது உதவி ஒத்தாசையோடும் மனித நேயத்தோடும் மனிதாபிமானத்தோடும் வாழ வைக்கின்ற பண்பு கொண்டவர்களாகத்தான் வாழ்ந்தார்கள். அரசு அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம் தான் வந்து, இனி இனவாதம் இருக்காது, இனவாதம் தலை தூக்க விட மாட்டோம், இனவாதத்தை வச்சு செய்கின்ற அரசியல் நான் முடிச்சிட்டோம் என்று சொல்றாங்களே தவிர, ஆனா குறுகிய காலத்துக்குள்ள இத்தனை இனவாதிகளும் வெளியில் வந்து முஸ்லிம்களை நோக்கி கல்லெறிகிறத பார்க்க முடியுது. எனவே இந்த ஒரு விஷயம் குறித்து நிச்சயமாக அரசு கவனம் செலுத்தணும். இந்த பயணம் நாட்டுக்கு உகந்தது அல்ல. முஸ்லிம்கள் மட்டும் மத நல்லிணக்கம், சமூக நல்லிணக்கம் என்ற கோஷத்தோடு வாழ்வதை தாண்டி அனைத்து இனங்களும் பொறுப்போடனும் மனித நேயத்தினுடனும் வாழ்வதற்கு வழிகோலுகின்ற ஒரு நிலை எம் நாட்டிலே உருவாகட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.